ஐம்பத்தஞ்சு கொடுத்தேன் இல்லையா?
ஹாய் காய்ஸ், உழவர் சந்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். பர்ச்சேஸ் என்னென்ன காய்கறிகள் பர்ச்சேஸ் பண்ணி வந்திருக்கோம் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோஸு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெயிட் போட்டு தான் கொடுத்தாங்க, நாற்பது ரூபாய். அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன், ஸ்வீட் கார்ன் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது, ஒன்று டென் ருபீஸ், பத்து ரூபா ஒன்றுன்னு சொல்லிட்டு ஆறு வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வாழைப்பூ இருபது ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு அரை கிலோ. இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாரி பூண்டு சொல்லுவாங்க, பெரிய சைஸ் பூண்டு. இந்த மாதிரி பெரிய பெரிய பல்லு இருக்கும் அந்த பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா ஒரு கிலோ. அரை கிலோ வாங்கிட்டு வந்தோம், நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா அரை கிலோ வந்து பார்த்தீங்கன்னா. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு அப்படியே போட்டாங்க, நாற்பத்தி ரெண்டு ரூபா ஒரு கிலோ உருளைக்கிழங்கு. ஐம்பது ரூபா சொல்லிட்டு அப்படியே எக்ஸ்ட்ரா எட்டு ரூபாய் சேஞ்சுக்கு போட்டாங்க. இது இது பார்த்தீங்கன்னா லெமன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா லெமனு. இருபது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பழம் சொன்னாங்க, நாற்பது ரூபாய்க்கு வாங்கணும் பத்து பழம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு, பீட்ரூட்டு ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரு கிலோ பீட்ரூட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து வாங்கணும், இருபது ரூபா நினைக்கிறேன். அவரைக்காய் தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா நாலு காய் அப்படியே. இது வந்து கூறு வைப்பாங்க இல்லையா, அந்த கும்பல் காய் சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு கிலோ பதினாறு ரூபாய் உழவர் சந்தையில். இதை வண்டியில் போடுறாங்க இல்லைங்களா, அந்த ஆட்டோவில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோ நூறுரூபான்னு போடுறாங்க. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு கேஜி வந்து பார்த்தீங்கன்னா. வெங்காயம் வெங்காயம் வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ரூபாய் ஒரு கிலோ வெங்காயம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு வந்து வாங்கணும், நூறுரூபாய்க்கு வாங்கணும் வெங்காயத்தை. அதுக்கப்புறம் வாழைக்காய் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காய் பத்து ரூபா, மூணு காய் வந்து முப்பது ரூபா சொல்லிட்டு வாங்கினோம். கேப்சிகம், கேப்சிகம் ஒரு கிலோ அறுபது ரூபா, ஹாஃப் கேஜி வாங்கினோம். பச்சை பட்டாணி ஒரு கேஜி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடு, ஹாஃப் கேஜி வாங்கணும் ஐம்பது ரூபாய்க்கு. கேரட்டு, கேரட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபாய் நினைக்கிறேன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா. அரை கிலோ, அரை கிலோவா ஒரு கிலோவா ஒரு கிலோ வாங்கியிருக்கிறோம்.
ஒரு கிலோ.
கேரட்டு ஒரு கிலோ, பீட்ரூட்டும் ஒரு கிலோ, ரெண்டுமே ஒவ்வொரு கிலோ வாங்கியிருக்கோம். பச்சை மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் கால் கிலோ கொஞ்சம் கம்மி தான். அதுக்கப்புறம் இந்த க்ரீன், அதாவது க்ரீன் பீன்ஸ் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காராமணி. இது வந்து ஐயாரெட்டு காராமணி, நாட்டு காராமணி தான் கொஞ்சம் பொடிசாக இருக்கும், கொஞ்சம் பொடிசாக இருக்கும். இது வந்து ஐயாரெட்டு காராமணி, ஏதாவது மோட்டு நிலத்தில் வளையும், இது தண்ணி பாயாத நிலத்தில். ஸோ இந்த காராமணி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபது ரூபா, அரை கிலோ வாங்கிட்டு வந்தோம். புதினா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு வந்து டுவெண்ட்டி ஃபைவ், இருபது ரூபாயில் இருபத்தஞ்சு ரூபா, இருபது ரூபா அது வேறு கட்டு. இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் இந்த கட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஒரு கொத்து மட்டும் கருவேப்பிலை வந்து வாங்கிட்டு வந்தேன், பத்து ரூபாய். புதி கொத்தமல்லி, வல்லாரக்கீரை இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் ஒரு கட்டு வந்து பார்த்தீங்கன்னா. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நல்லா படிப்பு வரணும்னு சொல்லிட்டு பிரைன் வந்து நல்லா வந்து பிரைனுக்காக இந்த கீரை வந்து கொடுப்பாங்க, வல்லாரக்கீரை. இது பண்ணக்கீரை, இது வந்து பார்த்தீங்கன்னா கோவில் பண்ணக்கீரை. இப்போவும் இந்த சீசன் இருக்குது. பண்ணக்கீரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் பண்ணக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் கட்டு. ஒரு கிலோ இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாய் ஒரு கிலோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன் ஒரு கிலோ கொஞ்சம் கூட. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு கிலோ முந்நூறுரூபா நானூறுரூபா இஞ்சி ரேட்டு போயிருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி கூட எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாய். ரெண்டு கிலோ வந்து வாங்க, ரெண்டு கிலோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அதாவது நூறு ரூபாய்க்கு வெங்காயம் போட்டுரும் சொல்லிட்டாங்க. சரி, நூறு ரூபாய்க்கு வெங்காயம் வாங்கிட்டோம். இதுதான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தையில வந்து வாங்கிட்டு வந்த காய்கறிகள். நீங்க என்னென்ன காய்கறிகள் வாங்குனீங்க, உங்க ஊர்ல என்னென்ன ரேட்டு உழவர் சந்தையில இல்லை மார்க்கெட்ல பர்ச்சேஸ் பண்றதா இருந்தாலையும் கடையில வாங்குறதா இருந்தாலையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். Thank you.